தேசிய கொடியில துப்பாக்கியா? ஆமாங்க, ஆப்பிரிக்க நாடான மொசாம்பிக்கின் இந்த AK-47 கொடிக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கு. உலகிலேயே AK-47 போன்ற ஒரு நவீன துப்பாக்கி இடம்பெற்றிருக்கும் ஒரே ஒரு தேசிய கொடி இதுதான். மற்ற நாடுகள்ல பழைய பீரங்கி இல்லைன்னா கத்தி தான் இருக்கும். இந்த துப்பாக்கி சண்டையையோ வன்முறையையோ குறிக்கல. இது பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வை குறிக்குது. ஏன்னா இந்த AK-47 துப்பாக்கி தான் காலனி ஆதிக்கத்திலிருந்து சுதந்திரம் வாங்க அவங்களுக்கு உதவியா இருந்திருக்கு. இதுல இருக்கிற நிறங்களை பார்க்கலாம். பச்சை நிறம் நிலத்தின் வளத்தை குறிக்குது. கருப்பு நிறம் ஆப்பிரிக்காவை குறிக்குது. மஞ்சள் நிறம் நாட்டின் கனிம செல்வத்தை குறிக்குது. வெள்ளை கோடுகள் சமாதானத்தை குறிக்கின்றது. இடது பக்கம் இருக்கும் சிவப்பு முக்கோணம் காலனித்துவத்திற்கு எதிராக நடந்த சுதந்திர போராட்டத்தையும் அவர்கள் சிந்திய ரத்தத்தையும் குறிக்கின்றது. இதில் முக்கியமான சின்னம் மண்வெட்டி. இது விவசாயம் மற்றும் உழைப்பை குறிக்கின்றது. புத்தகம் கல்வியை குறிக்கின்றது. 2005ஆம் ஆண்டு mozambique அரசாங்கம் இந்த கொடியை மாற்றுவதற்காக ஒரு போட்டி வைத்தது. அந்த போட்டியில் 100க்கும் மேற்பட்ட புதிய டிசைன்கள் வந்தன. அதில் ஒரு டிசைன் தேர்வு கூட செய்யப்பட்டது. ஆனா மொசாம்பிக்கின் பாராளுமன்றம் அந்த புதிய டிசைனை ஏற்க மறுத்துவிட்டது. அதனால சுதந்திர போராட்டத்தின் அடையாளமான இந்த AK-47 கொடி இன்னைக்கும் கம்பீரமா பறக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.